Hi friends and families, welcome back to Ajwa's Diary. கணவருக்கு தெரியாமல் நல்ல விஷயந்தாங்க பார்க்க போகிறோம். எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் ஒரு நல்ல விஷயம்னா என்ன? சேமிப்பு தான். எப்போதுமே செலவு போக மீதியை சேமிக்காதே, சேமிப்பு போக மீதியை செலவு செய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொன்மொழி இருக்குங்க. எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் கண்டிப்பாக சேமிப்புன்னு ஒன்று இருக்குங்க. ஆனால் யாருக்குமே தெரியாமல் அதை சேமிக்கணும். பெண்கள் மோஸ்ட்லி எதுக்கும் செலவு பண்ண மாட்டாங்க. என்ன முக்கியமாக ஒரு சேலை எடுக்க அதிகமாக சேலை மேலே ஆசைப்படுவாங்க, அவ்வளோதாங்க. மற்றபடி நம்ம ஃப்யூச்சருக்கு என்ன தேவைன்னு சேமிக்கிறதுல ஃபஸ்ட்டு ஆர்வமாக இருப்பாங்க. ஹஸ்பண்டுக்கே தெரியாமல் ஒரு சின்ன சின்ன சேமிப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மகளிர் சுய உதவிக்குழு. இது பெரும்பாலும் கிராமப்புறங்கள்லாம் நிறையா இருக்குங்க. இதில் வந்து சேமிப்பில் மட்டும் சேருங்க. ஒரு வட்டிக்கோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்கோ எதுக்குமே வந்து வாங்கிடாதீங்க. அது வந்து நம்மளுக்கு கை கொடுக்காது. இதில் மாதம் ஒரு 300 அல்லது 500 கட்டலாம். இது தாராளங்க. நம்ம வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் 300 500 ரொம்ப ஈஸி. வீட்டில் இருக்க பெண்களாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு 300 ரூபா, நம்மளால் முடிஞ்ச ஒரு 500 ரூபா ஒரு மாதத்துக்கு நம்ம எடுத்து வைக்கலாம். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி இதில் நீங்கள் சேருங்க. இந்த சேமிப்பு காலம் முடிஞ்சோன்னே அது இன்ட்ரெஸ்ட்டோட நம்மளுக்கு பெரிய தொகை வரும். அதுக்கிடையில லோனு வட்டின்னு எதுவுமே இதில் எடுத்துறாதீங்க. போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டி கட்டுங்க. இந்த ஆர்டி கட்டுறது வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பிள்ளைங்க வளர்ந்து வர காலத்துலேருந்து ஒரு படிப்பு செலவுக்கோ அல்லது ஒரு கல்யாண செலவுக்கோ இந்த ஆர்டி வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஆனால் குறைஞ்சது ஒரு 5 அல்லது 10 வருஷம் கட்டுங்க. ஒரு சின்ன தொகை தான், ஒரு 300, ஒரு 400, ஒரு 500க்குள்ளே நீங்கள் கட்டலாம். ரெண்டாவது பெண் பிள்ளைகள் சேமிப்பு திட்டம்னு இப்போ நிறைய ஸ்கீம் வந்திருக்கு. அதில் சேர்த்தாலும் நம்ம பெண் பிள்ளைங்கள் கடகடன் வளர்ந்துருங்க. அந்த சமயம் இது நம்மளுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் ஹஸ்பண்ட்டை நம்ம சொன்னோம்னா இதெல்லாம் ஒரு வேலையாக, அதெல்லாம் நம்ம கட்டி கொடுக்குறப்ப பார்த்துக்கலாம், படிக்கிறப்ப பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் பெண்களான நம்மளுக்கு தான் தலையாய கடமைங்க. இந்த மாதிரி சிந்திச்சு செயல்பட்டோம்னா நம்மளுக்கு வந்து பிள்ளைகளை கட்டி கொடுக்கவோ படிக்க வைக்கவோ கஷ்டம், பண கஷ்டம் வராது. தேர்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம்னா எல்ஐசி. இது கொஞ்சம் அமௌண்ட்டு கூட தான் இருக்கும். ஆனால் வந்து 3 month once அப்படி கட்டிக்கலாம் அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது. நல்ல எல்ஐசியை பார்த்து சேருங்க. மாதம் மாதம் அதுக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் எடுத்து வச்சு 3 months once கட்டிக்குங்க. நாலாவதாக நம்ம பார்த்தோம்னா சீட்டு. இது வந்து நகைச்சீட்டு. கண்டிப்பாக இப்போ ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது நகைச்சீட்டு தாங்க. ஆனால் இதை சேர்கிறதுக்கு நிறைய பேர் பயப்படுவீங்க. சும்மா சின்ன சின்ன கடைகளெல்லாம் சேர வேணான்னு நான் சொல்லலை, சேருங்கன்னு சொல்லலை. ஆனால் நம்மளுக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறது பெரிய பெரிய கடை, அதாவது இந்த லலிதா, பீமா, மலபார் போன்ற பெரிய பெரிய கடைகள்லாம் சேருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ரெண்டாவது இப்போ நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு, நம்ம ஃபோன்லேயே மந்த்லி கட்டுற மாதிரி. இப்படி கணவருக்கு தெரியாமல் ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டை நம்ம சேர்த்து கட்டி வச்சோம்னா வருஷத்துக்கு ஒரு பவனோ அல்லது ஒரு அரை பவனோ கண்டிப்பாக நம்ம வீட்டில் எடுத்து வைக்கலாம். அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.
ஃபைனலாக இதில் எதுவுமே என்னால் செய்ய முடியலைன்னா அடுத்து நம்ம அம்மா அப்பா காலத்தில் அல்லது நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் யூஸ் படுத்தினா உண்டியல் மெத்தட் தாங்க. உண்டியல் மெத்தடில் எப்படிலாம் சேமித்து நகைலாம் எடுக்கலான்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி உண்டியலில் கண்டிப்பாக சேருங்க. ஆனால் உண்டியல் சேமிப்பு வந்து சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு மாதம் 2 மாதத்தில் விட்டுறக்கூடாதுங்க. தொடர்ந்து குறைஞ்சது ஒரு வருஷமாச்சு சேர்த்து பார்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த பலனை உணர முடியும். டெய்லியும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒரு 50ஓ 100ஓ டெய்லி மாற்றுவோம். அதில் வந்து மாற்றினது போக சில்லறை அமௌண்ட்டாக ஒரு 5ஓ அல்லது 1 ரூபாயோ 2 ரூபாயோ நம்மளுக்கு வரும். அந்த சில்லறை அமௌண்ட்டை கண்ணு மூடிக்கிட்டு உண்டியலில் சேர்க்கணுன்னு ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. சும்மா அங்கனங்கன்னு வச்சுருக்க அமௌண்ட்டை எடுத்து எல்லாத்தையும் சேர்த்து போட்டு உண்டியலில் சேருங்க. கண்டிப்பாக அது நம்மளுக்கு ஒரு பெரிய தொகையாக கை கொடுக்குங்க. யாருக்குமே தெரியாமல் இந்த மாதிரி வழிகள்லாம் சேமித்து பாருங்கள். இதில் ஏதாச்சும் ஒரு வழி கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த மாதிரி எதுவுமே செய்ய முடியலன்னா பெண்களான உங்கள் கையில் தாங்க தப்பு இருக்குது. தினமும் 1 ரூபாய் சேமித்து 1 பவன் தங்கம் எடுப்பது எப்படின்னு வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.